ஒரு காலகட்டத்தில் நாங்கள் படித்த நிலை வேறு, இப்போ இருக்கிற பிள்ளைகளுடைய நிலை வேறு. ஆனால் அறிவுக்கும் பஞ்சமில்லை, ஆற்றலுக்கும் பஞ்சமில்லை. என்னை பொறுத்தவரையில் ஒரு இன்டர்வியூக்கு ஒரு பையன் வர்றான். ஒரு கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு ஒரு இன்டர்வியூக்கு வந்த பையனை பார்த்து அந்த இன்டர்வியூ நடத்துகிறவர் கேள்வி கேட்குறார். உன்னுடைய பிரில்லியன்ட் எப்படி இருக்குதுன்னு நான் டெஸ்ட் பண்ணுறேன்னு ஒரே கேள்வி தான், அடுத்த வாய்ப்பு கிடையாது. நீ உன் காரில் வர்ற, மழை பெய்யுது, நீ காரில் வர்ற, மழை பெய்யுது. அப்போ மழை பெய்கிற போது அங்கே பின்னாடி பார்க்குறியா, என்ன பாடுறா, எல்லாம் போகிற இடமெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் மாதிரியே இருக்குது. அது என்ன பார்க்க மாட்டா, அவன் அவன் செவத்தை பார்த்தான் பேசுவா. கொஞ்சம் என்ன பாடுறா ராஜா, என்ன உன்னை பார்க்குறதான் நான் வந்துக்கிறேன். நிழலை பார்க்காதடா, நிஜத்தை பாடுறா ராஜா. நிழலை பார்க்காதடா, நிஜத்தை பாடுறா. ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற காலம் போய் ஃபேஸ்புக்கில் பார்க்குற காலம். நீ என்ன பண்ணுவே? உன் மேலேயும் குறை இல்லை. இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், நான் அதை விட்டுறாத. காரில் வரானா, மழை பெய்யுதா, பஸ் ஸ்டாப்பிங்கில் அவன் 2-3 மாதமாக ஃபாலோ பண்ணுற ஒரு அழகான பொண்ணு நிற்கிறா. பக்கத்தில் பிரசவ வலியில் வேதனைப்படுற ஒரு பெண்ணும் நிற்கிறா. அதுக்கு பக்கத்தில் அவன் டியர் ஃப்ரெண்ட், அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு நிற்கிறான். இப்போ இன்டர்வியூவில் என்ன கேள்வி கேட்டார் அந்த பையனை பார்த்து, உன் காரில் ஒரே ஒரு சீட்டு தான், ஒரே ஒருத்தர் தான் உட்கார வைக்கலாம். நீ அழகான பெண்ணை உட்கார வைப்பியா, பிரசவ வலியால் துடிக்கிற பெண்ணை உட்கார வைப்பியா, உன் ஃப்ரெண்டுக்கு இடம் கொடுப்பியான்னு கேட்டார். பையன் என்ன சொல்லியிருப்பான், பிரில்லியண்ட்டாக சொன்னான் ஒரு பதில். ஆடி போயிட்டார் அவர். என் கார் சாவியை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து பிரசவ வலியில் துடிக்கிற பொண்ணை உட்கார வச்சு இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போடான்னு சொல்லிட்டு அழகான பெண்ணோடு நான் பஸ்ஸில் பயணம் பண்ணுவேன்னு. ஒரு காலகட்டத்திலலாம் 2 in 1, அப்போல்லாம் 3 in 1 ஆகி போச்சு. என்ன அழகான பிரில்லியண்ட்டாக இருக்கான் பார்த்தீங்களா? இப்போல்லாம் பசங்க ரொம்ப பயங்கரமாக இருக்கான் சார், பிரில்லியண்ட்டு. அவனுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் பஞ்சமே கிடையாது.
பஞ்சமே இல்லை. ஒரு பக்கம் இது இருக்குது, ஆனால் அவனுக்கு ஒரு பக்கம் சிரமமும் இருக்குது. உன்னை ஞாபகம் வச்சுக்க, பெரியவங்களுக்கு சொல்கிறேன், புத்தகத்தில் தேடுவதை விட புத்திக்குள் என்ன இருக்கிறது என்று நாம் தேட ஆரம்பித்தால் சிறந்தவர்களை இன்னும் நாம் உருவாக்க முடியும். நிறைய பேர் அதை பார்க்கறது இல்லை, அவனுக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. இந்த இளைஞர்கள்லாம் பார்த்து ஒன்று சொல்கிறேன், தாழ்வு மனப்பான்மை இருந்தால் தூக்கி போட்டுடுங்க ஐயா. வாழ்க்கை வாழ்வதற்காக நாம் பிறந்திருக்கிறோம். வாழ்க்கையை ரசிக்கணும், வாழணும்னு நினைக்கணும், அதுதான் நல்ல குணம். புரியுதா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா இன்னொன்று சொல்கிறேன். ஒருத்தன் நீட் தேர்வில் ஃபெயில் ஆகிட்டான். நீட் தேர்வில் ஃபெயில் ஆகிட்ட உடனே அவன் வருத்தத்தில் என்ன பண்ணான், செல்ஃபோன் டவர் மேலே ஏறி உக்காந்தான். செல்ஃபோன் டவர் மேலே ஏறி உக்காந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு விழப்போனான். யார் யாரோ வந்தாங்க, ஹெட்மாஸ்டர் வந்தார், பிரின்ஸ்பால் வந்தார், லெக்சரர்ஸ் வந்தாங்க, அம்மா வந்தாங்க, அப்பா வந்தாங்க, யார் வந்து அவன் இறங்கலை. கடைசியில் அவன் ஃப்ரெண்டு வந்தான். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? டேய், இந்த மாதிரி மேலே இருந்து உழுந்து சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணிக்கினா அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் நீ குழந்தையா பிறந்து எல்கேஜிலேருந்து படிக்க வேணும்டா அப்படின்னு பாரு. மலை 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 மலைன்னு இறங்கி வந்துட்டான். போடா ஃபெயிலானாலும் பரவாயில்லைன்னு. ஏன்னா நண்பன் தான் இன்றைக்கி நம்ம கை கொடுத்து உதவுவான். ஏன்னா இன்றைக்கி அந்த காரணம் என்னன்னா, இப்போல்லாம் உறவுகள்லாம் இல்லை. உறவுகள்லாம் எங்கே இருக்குது? எங்கள் தலைமுறையோடு போச்சு. எனக்கு அண்ணன் இருந்தான், எங்கள் தம்பி இருந்தான், எங்கள் பெரியப்பாவுக்கு 16 பசங்க. நிஜமாய்யா, நான் விளையாட்டு சொல்லலை, 16 பிள்ளைங்க அவருக்கு. இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர் வேறு, வெளியிலையும் டெலிவரி, உள்ளேயும் டெலிவரி. ஆமாம், அவருக்கே தெரியாது எது எங்கே இருக்குதுன்னே தெரியாது. பசங்க படுக்கும்போது மட்டும் பார்த்தா 16 வரிசையாக படுத்து கிடக்கும். ஆனால் அப்போல்லாம் 16 பசங்க இருக்கிற காலத்தில் சந்தோஷமாக இருந்தான் தாயும் தகப்பனும். இப்போ ஒன்றோ ஒன்று வச்சுக்கிட்டு நாங்கள் படுற பாடுகுதே, நீ சிரமப்படுறியோ இல்லையோ நாங்கள் பட்டுங்கிறோம்.
என்ன என்னண்ணா உண்மை தானே? போர்வைக்குள்ளே செல்ல வச்சுக்கின்னு வெளிச்சத்தில் என்னத்தான் பார்க்குறானோ என்ன பண்ணுறானோ, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ நம்ம வந்துக்கிற காலம் இருக்குதே, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒரு சென்னையில் நடந்ததையா, பொய் சொல்லலை நான். ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் காணாமல் போட்டான். அவங்க அப்பா அந்த பையன் ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டார். அந்த பையன் 6 மாதம் ஸ்கூலுக்கு போக முடியல. முத நாளே கண்டுபிடிச்சாந்து விட்டான் ஒருத்தன். மறுநாள் ஸ்கூலுக்கு போனால் இன்னொருத்தன் பிடிச்சாந்து விட்றான். அவன் சொல்கிறான், நேற்றே நான் கண்டுபிடிச்சிட்டாங்க என்னன்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாடா வீட்டுக்குன்னு 6 மாதமாக அவனை ஸ்கூலுக்கு போக விடாமல் ஒருத்தனை ஒருத்தனை ஏன் டெலிட் ஆகலை? ரொம்ப சிக்கல் ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் ஒரு பக்கம் சிகரத்தை தொடுகிற வாய்ப்பும் இருக்குது. ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எதுவும் தாழ்ந்ததல்ல. புழுவாக இருக்கின்ற ஒன்று பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கும். அதுவே பட்டாம்பூச்சியாக மாறிய பிறகுதான் அத்தனை பேருக்கும் தொடுவதற்கு ஆசை வரும் என்றால், இல்லையா? இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒன்றை சொல்லி நான் இவங்களை பேச விட்டுறேன். வானத்திலிருந்து ஒரு மழைத்துளி கீழே விழுகிறதென்றால் தரையில் விழுந்தால் ஆவியாகிவிடும், தண்ணீரில் விழுந்தால் கரைந்து போய்விடும், மீன் வாயில் விழுந்தால் ஜீரணமாகிவிடும், சிப்பியின் வாயில் விழுந்தால் முத்தாகி வரும் என்றால், நீங்களெல்லாம் வித்யா மந்திர் என்ற கல்வியில் கல்விக்கூடத்தில் சிப்பியில் விழுந்த முத்துக்களாக வரப்போகிறீர்கள். அதை மட்டும் உறுதியாக வைத்துக் கொள்ளும். நீங்கள் நல்லவங்களோடு இருந்தாலே நாமளும் நல்லவங்களாயிடுவோம். ஒரு வரலாறு சொல்கிறேன். சிதம்பரத்தில் சொல்லின் செல்வர் ராப்பி சேது பிள்ளைன்னு ஐயா இருந்தாங்க. சர்க்கரை புலவர் வெங்கடசாமி நாட்டார், இவங்கெல்லாம் மிகப்பெரிய பேராசிரியர் பெருமக்கள். ஒரு பையன் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு, ஆஃப் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு, பனியன் போட்டுக்கிட்டு தினம் பசும்பால் கொண்டு போய் ராப்பி சேது பிள்ளை வீட்டில் கொடுப்பான். அந்த பையனுக்கு பேர் அரங்கநாதன்னு பேர். அந்த ராப்பி சேது பிள்ளை பேராசிரியர் என்ன பண்ணார், அந்த பையனுக்கு, அடே கண்ணா, நீ தினம் பால் கொண்டு வர்றல்ல, ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை மனப்பாடம் பண்ணி வந்து சொல்லு, காலனா பரிசு கொடுக்குறேன்னார். 1330 குறளையும் தினம் ஒரு குறளாக ஒப்பித்து 1330 காலனாவை சொல்லின் செல்வர் ராப்பி சேது பிள்ளை அவரிடத்தில் பெற்றான் அந்த அரங்கநாதன். அந்த பிள்ளைதான் பிற்காலத்தில் குன்றக்குடி அடிகளார் என்கிற மிகப்பெரிய பெருமையை தொட்டவராக விளங்கினார்.